பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு வேலை அறிவிப்புக்கான முக்கியமான ஒரு ஜிஓ தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின விவரத்தை நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்குறோம். பார்ப்பதற்கு முன்பாக நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கும். சரிங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரைவர் மற்றும் conductor பணியிடங்களுக்கான அறிவிப்பு விரைவில் வெளிவர போகிறதுக்கான அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. எவ்வளோ பணியிடத்துக்கான அறிவிப்பு வெளிவரப்போகுது, என்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிற விவரத்தை தான் இந்த வந்து ஜிஓவில் வந்து கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு படிச்சிருக்கணும், எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? Read and write in Tamil. சரிங்களா? தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெவி லைசன்ஸ் வச்சுருக்கணும், 18 மாதம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இதெல்லாம் வந்து ரெண்டுக்கும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? டிரைவருக்கும் கண்டக்டருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 160 cm centimetre height இருக்கணும். வெயிட் பார்த்திங்கன்னா 50 கேஜி இருக்கணும். கண் பார்வை திறன்லாம் நல்லா இருக்கணும். ஃபிசிக்கல் திறன் எல்லாம் நல்லா இருக்கணும். ஊதிய விகிதம் அதுவே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதே போல் வேகன்சி பார்த்திங்கன்னா டிஎன்எஸ்டிசி கும்பகோணம் இதில் ஒரு 174, டிஎன்எஸ்டிசி சேலம் ஒரு 254, டிஎன்எஸ்டிசி கோயம்புத்தூர் ஒரு 60, டிஎன்எஸ்டிசி மதுரை 136, டிஎன்எஸ்டிசி திருநெல்வேலி 188. மொத்தம் 812 பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளிவரப்போகுது. அதை தான் ஜிஓவாக வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நன்றி நண்பர்களே.